நேற்றைக்கு கிடாரி கன்று என்ற கருப்பு சட்டையில் சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அழகான கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு தலையீத்து மாடுங்க. கண்ணு நேற்றுக்கு ஒரு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். செம்ம குவாலிட்டி மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல பெரும் அடியமைப்பு கொண்ட மாடு. நல்ல அகலத்தில் நல்ல நீளத்தில் மடி எடுத்துருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் இன்னும் மாடு நல்லா க்ளோஸில் காட்டிருக்காங்க. நல்ல ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் சரியான பாடி வெயிட்டில் விற்பனைக்காக வந்திருக்குங்க. கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பாசிட்டிவ்ங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் ஆறு பல்லில் தான் சினை பிடித்து மாடு தற்போதை கண்ணையின் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆகையினால இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு தலைச்சங்கிடாரிங்க. நல்ல ஒரு இடைவெட்டு மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லா அடாப்ட் பண்ணிக்கும். இது வந்து ஒரு பியூர் ஹெச்எஃப் மாடு கிடையாதுங்க. ஸோ நல்ல ஒரு இடைவெட்டு மாடு தான். எல்லா ஏரியாவும் நல்லாவே கிளைமேட் அடாப்ட் பண்ணிவிட்டு நல்ல கறவை திறனும் கிடைக்கும், நல்ல ஃபேட்டஸ்னப்பும் கிடைக்கும். அதிகபட்ச கறவையும் இந்த மாட்டுக்கிட்ட நாம் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிலம் உப்பிடமங்கலம் அப்படின்ற கிராமத்திலேருந்து முருகம் டெய்ரி ஃபார்ம் அப்படின்ற பண்ணையிலேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு அற்புதமான தலைச்சங்கடாரி. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அது மாதிரி மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தாராளமாக வாங்க போகிறீங்கன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.